யாழ் ஆழ்வார் கோவிலுக்கு இலக்கு வைத்த பிக்கு. ஹரிணி விலகாவிடின் மக்கள் போராட்டம் வெடிக்கும், மொட்டு கட்சி பகிரங்க எச்சரிக்கை. அரசின் கல்வி சீர்திருத்தம், மகாநாயக்க தேரர்கள் போர்க்கொடி. பொங்கலுக்கு முதல் இலங்கை விரைகிறார் சீன வெளியுறவு அமைச்சர். முதுகெலும்பு இருந்தால் பிரஜாசக்தி தொடர்பில் விவாதிக்க வாருங்கள் என சவால் விடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா அமைப்பாளர் எஸ் தவபாலன். ஆபத்தில் உள்ள ஹரிணியின் பதவி, மஹிந்த வெளியிட்டுள்ள தகவல். செம்மணியிலிருந்து ஆடைகள் இல்லாது தப்பியவரின் திடுக்கிடும் வாக்குமூலம். யாழில் பட்டத்துடன் பறந்த இளைஞனால் பரபரப்பு. கனிமுள்ள சஞ்சீவ கொலை வழக்கில் தக்சி உள்ளிட்ட இருவருக்கு விளக்கமறியல் நீடிப்பு. யாழ் வடமராட்சி வள்ளிபுர ஆழ்வார் ஆலயத்திற்குள் புத்தர் சிலையொன்று இருப்பதாக யாழ்ப்பாண நாக விகாரையினுடைய விகாராதிபதி கூறியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வள்ளிபுர ஆழ்வார் கோயில் என்பது யாழ்ப்பாணத்தின் தனித்துவமிக்க அடையாளம். கடந்த வாரம் குறித்த விகாராதிபதி யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள பொதுமக்களின் காணிகள் மீண்டும் அவர்களிடமே ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி இருந்தார். மேலும் தையிட்டி பகுதியில் விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி தனியார் மற்றும் பொதுமக்களுக்கு சொந்தமானது என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என தெரிவித்துள்ள அவர், புதிய அரசாங்கம் இந்த விவகாரத்தில் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் விகாராதிபதி வள்ளிபுர ஆழ்வார் கோயிலில் புத்தர் சிலை இருப்பதாக கூறியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. முதுகெலும்பு இருந்தால் பிரஜாசக்தி தொடர்பில் விவாதிக்க வாருங்கள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா அமைப்பாளர் எஸ் தவபாலன் தெரிவித்தார். இன்று வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மக்களை தவறாக வழிநடத்துகின்றன. கிராமங்களை கிராமங்களில் தங்களுடைய அரசியலை தான் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை ஒரு காலமும் இந்த வளமான நாட்டில் பாதுகாப்பான வாழ்க்கையை மக்களுக்கு கொடுக்காதுன்றதுதான் இந்த துணைப்பொருளாக இருக்கின்றது. குறிப்பாக மற்ற விடயங்களில் சொல்ல போனால் இதை நான் சொல்லலாம். இந்த ரெண்டா ரெண்டு தசம் ஒன்று அவர்களுடைய சுற்றறிக்கையில ஒன்று தசம் ஏழு அதுல சொல்லப்படுற விடயத்தை நான் வாய்த்து காட்டலாம். சுதந்திரத்துக்கு பின்னர் நமது நாட்டில் பல்வேறு சமூக நலன்புரி நிகழ்ச்சி திட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட்டதுடன் தற்போதும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த நிகழ்ச்சி திட்டங்களை ஆராயும் போது அவை ஒன்றிணைந்த அணுகுமுறை மற்றும் செயலூக்கமான சமூக பங்கேற்பின்றி நடைமுறைப்படுத்தப்பட்டமை அவதானிக்கப்படுகின்றது. அதன்படி தற்போதுள்ள நிகழ்ச்சி திட்டங்களின் கீழ் பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் உள்ள குறைபாடுகள் குறித்து சமூகத்தில் விமர்சனங்களை விமர்சனங்கள் நிலவுகின்றன. கடந்த அரசாங்கங்கள்ல நான் ஏற்கனவே சொன்னது போல பல சுற்றுநிரூபங்கள் வந்தாலும் அது வெற்றியளிக்காம போனதுக்கு காரணம் இவ்வாறான அரசியல் தலைவர்கள் தான். அந்த அரசியல் தலைவர்களால் தான் தான் வந்து கிராமங்கள்ல கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அத்தனையும் தோற்று போனது. அதே போல ஒரு திட்டத்தை தான் கவர்ச்சிகரமான சுற்று நிருபத்துடன் வருகின்ற இந்த ஜேவிபியினுடைய அல்லது என்பிபியினுடைய திட்டங்கள் சமூக மட்டத்திலே வெற்றி அளிக்காது. அதுக்கு காரணம் வந்து இந்த அரசியல் தலைவராக இருக்கின்றது. இவர்கள் அந்த பல உபாய விடயங்களை சொல்லி இருக்கின்றார்கள். அதுல எல்லா விடயங்களையும் சொல்லிவிட்டு இந்த சர்வ வல்லமை படைத்த தலைவரை பொம்மைகளாக நிர்வாகத்தையும் அதுல தலைவருக்கு தான் முழு அதிகாரத்தையும் வழங்குவதாகத்தான் அவருடைய அந்த விடயங்கள் உள்ளிருக்கப்பட்டிருக்கின்றது. சமூக நீதி மற்றும் கோட்பாடுகள் என்ற விடயத்துல சமூக நீதி மற்றும் எவரையும் கைவிடாதிருத்தல் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறோம். நேற்றைய தினம் உயிலங்குளம் பகுதியில மன்னார் மாவட்டத்தில மன்னார் பிரிய செயலாளர் பிரிவில உயிலங்குளம் கிராம சபை பிரிவில வந்து இந்த பிரஜா சக்தியுடைய தெரிவு நடைபெற்றிருக்கின்றது. அந்த தெரிவில மூலோபாய குழுன்னு சொல்லி ஒரு குழுவில வந்து இன்னொரு கட்சியை சேர்ந்த, அது அவர் அந்த அந்த இடத்திலே வசிப்பவராக இருந்தாலும் இன்னொரு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகின்றார் என்ற ஒரே காரணத்துக்காக அந்த பொதுமக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பெண் ஒரு சமூக அரசியல் செயற்பாட்டாளரை ஜேவிபியினுடைய அல்லது என்பிபியினுடைய அந்த வட்டாரத்துக்கு பிரஜாசக்தி தலைவராக தெரிவு செய்யப்படுகின்ற ரெஜினோல்ட் நிசாந்தன் என்கின்ற நபர் உடனடியாகவே நீங்கள் இதில் இருக்க முடியாது, இது அத்தனையும் வந்து ஜேவிபியினுடைய கட்சியினரால் முன்னுரிமை முன்னுரிமைப்படுத்தப்படுகின்ற விடயங்கள், ஆகவே நீங்கள் வேறு கட்சியை சார்ந்தவர்கள் என்று சொல்லி மக்களுடைய தெரிவையும் மீறி அந்த பெண் உறுப்பினரை நீக்கி இருக்கின்றார்கள். அதற்கான ஆடியோ ஆதாரங்கள் முழுமையாக எங்களிடம் இருக்கின்றது. இந்த ஆடியோ ஆதாரங்களை நாங்கள் சமூக வலைத்தளங்கள்ல இன்றைய தினம் வெளியிட இருக்கின்றோம். இவர் நீக்கிறது மாத்திரமல்ல, மிக இருமா போல ஜேவிபியினுடைய திட்டங்களுக்கு நாங்கள் ஜேவிபியை தான் என்பிபியை தான் முன்னுரிமைப்படுத்துவோம் என்று சொல்லியும் அதில் அவர் இன்னொரு விடயத்தை குறிப்பிடுகின்றார் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த திட்டங்கள் வந்து தாங்கள் தேர்தலில் போட்டியிடுகின்ற போதே தங்களுக்கு வழங்கப்பட்டதுன்னு சொல்லியும், அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில தான் இந்த விடயங்கள் புது திட்டங்களாக உள்வாங்கப்பட்டிருந்தாலும் ஜேவிபி அல்லது என்பிபிக்கு ஏற்கனவே ஒரு திட்டம் இருந்தது. கிராம மட்டங்கள்ல வந்து இந்த அமைப்புகளை தங்களுடைய கட்சி அரசியலை வலுவூட்டுவதுதான் பிரதான நோக்கமாக இருக்கிறது. மற்றது இந்த பிரஜா சக்தி என்றதை கொண்டு வர இன்னொரு நோக்கமாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த டிசிசி கூட்டங்கள்ல கடந்த அரசாங்கங்கள் பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டமா இருக்கலாம், மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டமா இருக்கலாம், அந்த கூட்டங்கள்ல கடந்த அரசாங்கங்கள் சமூக மட்டத்தில இருக்கிற இவர்களை உள்ளீர்த்து கொண்டு சமூகத்தில் இருக்கிற கிராம மட்ட அமைப்புகள் இருக்கின்றது, ஆர்டிஎஸ் இருக்கின்றது, உமன் ஆர்டிஎஸ் இருக்கின்றது, சனசமூலிய அமைப்புகள் இருக்கின்றது, கமக்கார அமைப்பு இருக்கின்றது போன்ற சிவில் அமைப்புகளை உள்ளிட்டு கொண்டுதான் கூட்டங்களை கடந்த காலங்களில் நடத்தியிருந்தார்கள். ஆனால் இந்த புதிய அரசாங்கம் வந்ததன் பின்னர் உடனடியாகவே கிராம மட்ட அமைப்புகள்ல இருக்கிற கிராம மட்ட உறுப்பினர்கள் வந்து இந்த இதுக்கு வந்து அழைக்கப்படுவதில்லை. அந்த சுற்று நிருபத்திலேயும் வந்து அவர்கள் தெளிவாக அரச உத்தியோகத்தர்களும் ஏனைய பிரதேச சபையினுடைய தவிசாளர்கள் உள்ளிட்டவர்களும் திணைக்களங்களுடைய தலைவர்களும் தான் கலந்து கொள்ளலாம் என்ற விடயத்தை கொண்டு வந்திருந்தார்கள். இது கடுமையான இன்றைக்கும் வாத பிரதிவாதங்களை கொண்டு போய் சேர்த்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு வட்டாரத்தில் தெரிவு செய்யப்பட்ட ஒரு வட்டார பிரதிநிதி கூட ஒரு பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாவிட்டால் எவ்வாறு கிராம மட்டத்தினுடைய பிரச்சனைகளை பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கொண்டு வரலாம் என்ற கேள்வி எழுந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே பிரதேச உணவு கூட்டங்களை முடிவுகள் எடுக்கப்படாவிட்டாலும் மக்கள் பிரச்சனைகள் பேசுபொருளாக்கப்பட்டது, தீர்மானங்களாக கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகளின்படி இந்த டிசிசி கூட்டங்கள்ல சமூக மட்ட அமைப்புகள் யாரும் சமூக மட்ட அமைப்புகள் யாரும் பங்கேற்க முடியாத என்ற விடயத்தை விடயம் வந்து இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. அது இவர்களுடைய பிரதான நோக்கம். இந்த பிரஜா சக்தியின் மூலம் ஒவ்வொரு கிராம சபை பிரிவிலையும் வந்து ஒரு தங்களுடைய வாழ்பிடிகளாக இருக்கின்ற, தங்களுடைய எடுபிடிகளாக இருக்கின்ற இந்த என்பிபியினுடைய உறுப்பினர்களை தெரிவு செய்துவிட்டு தெரிவு செய்துவிட்டு அந்த அது அந்த தெரிவினூடாக அந்த தெரிவினூடாக அவர்களை டிசிசி கூட்டங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதுதான். இந்த டிசிசி கூட்டங்கள்ல கொண்டு போய் அவர்களையும் வைத்து அந்த கூட்டங்கள் நடத்துவதும், அந்த கூட்டங்களை தங்கள் அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்வினையாற்றக்கூடிய கூட்டங்களாக இல்லாமல் சுமூகமாக முடிக்கக்கூடிய கூட்டங்களாகத்தான் மாற்ற நினைக்கிறார். காரணம், அரசு உத்தியோகத்தர்கள் ஏற்கனவே அந்த கூட்டங்களை கலந்து கொண்டாலும் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான பிரச்சனைகளை யாரும் கதைக்க போறதில்லை. அதே போல இந்த ஜேவிபியினுடைய நியமனத்தில சிபாரிசுல போற தலைவர்கள், கிராம மட்டத்தினுடைய தலைவர்கள் அந்த கூட்டங்களை கலந்து கொள்கின்ற போது தங்கள் அரசாங்கத்தை அவர்கள் யாரும் விட்டுக் கொடுக்க போறதில்லை. ஆகவே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் டிசிசி கூட்டங்கள் எதிர்காலத்திலே ஏதோ ஒரு பிரச்சனைகள் கேள்விக்குட்படுத்தப்பட்டிருந்தாலும் அந்த கேள்விக்குட்படுத்தப்பட்ட விடயங்கள் கூட எதிர்காலத்திலே கேள்விக்குட்படுத்தப்படாமல் அரசாங்கத்துக்கு எதிர்வினையாற்றக்கூடிய கருத்துக்கள் வராமல் சுமூகமான முறையில் இந்த கூட்டங்களை நடத்துவதுதான் என்னுடைய பிரதான நோக்கமாக இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் தெளிவாக சொல்றோம். இந்த பிரஜா சக்தி என்ற அமைப்பு கொண்டு வருவதனுடைய நோக்கம் கிராம மட்டத்திலே வறுமை ஒழிப்பதல்ல, இவர்கள் கிராம மட்டத்திலே தங்களுடைய அரசியலை ஸ்திரப்படுத்துவதுதான். நாங்கள் சவால் விடுக்கின்றோம். இந்த பிரஜா சக்தியிலே அரசியல் இல்லை என்று சொல்லி சொன்னால் வவுனியா மாவட்டத்தை தாண்டியும் அல்லது வவுனியா மாவட்டத்திலே யாராவது என்பிபியினுடைய ஜேவிபியினுடைய பிரமுகர்கள் இருந்தால் பகிரங்கமாக நான் சவால் விடுக்கின்றேன். இந்த விடயங்கள் தொடர்பாக பகிரங்கமாக ஊடகங்களுக்கு முன்னால் விவாதிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றார். முதுகெலும்பில் இருந்தால் அவர்கள் இந்த ஊடகங்களுக்கு முன்னால் எங்களோட விவாதிக்க வரட்டும். நாங்கள் அவர்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பிரஜா சக்தி தொடர்பான விளக்கங்களையும் இந்த பிரச்சனைகளையும் தர தயாராக இருக்கிறோம். ஆகவே அவர்களை நான் இந்த முதுகு முதுகெலும்பு இருந்தால் நீங்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக விவாதிக்கிறதுக்கு வர வேண்டும் என்ற விடயத்தையும் இதில் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி.
கல்வி அமைச்சராகவும் பிரதமராகவும் பதவி வகித்து வரும் ஹரிணி அமரசூரிய உடனடியாக கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலகாவிடின் நாடளாவிய ரீதியில் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஒரே நபர் பிரதமர் பதவியையும் கல்வி அமைச்சர் பதவியையும் ஒரே நேரத்தில் வகிப்பது அரசியல் நெறிமுறைகளுக்கும் நிர்வாக ஒழுங்குமுறைக்கும் முரணானது. குறிப்பாக கல்வித்துறை தற்போது பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வரும் நிலையில் அதற்கான முழு கவனமும் பொறுப்பும் அவசியம். கல்வித்துறையில் தீர்க்கப்படாத பிரச்சினைகள், ஆசிரியர் நியமனங்கள், பல்கலைக்கழக நிர்வாக விவகாரங்கள் மற்றும் மாணவர்களை பாதிக்கும் கொள்கை முடிவுகள் தொடர்பில் அரசின் செயற்பாடுகள் மக்களிடையே பெரும் அதிருப்தியை உருவாக்கி வருகின்றது. இந்த நிலை தொடருமானால் மக்கள் தங்களது அதிருப்தியை வீதியில் வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அரசு மக்களின் குரலை கேட்காவிட்டால் மக்கள் தங்கள் உரிமைகளை பெற போராட்டத்தை தவிர வேறு வழியில்லாமல் போவார்கள். அதற்கான முழு பொறுப்பும் அரசின் மீதே இருக்கும். கல்வி அமைச்சர் பொறுப்பை முழுமையாக கவனிக்கக்கூடிய தனி அமைச்சரை நியமிப்பதே தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்ற தீர்வாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவி விலக வேண்டும் என்று தாம் கூற மாட்டேன் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று ஊடகங்களிடம் தெரிவித்தார். தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் பதவி விலகல் குறித்து அழைப்பு விடுப்பது தமது நிலைப்பாடல்ல எனவும் அவர் கூறினார். அரசின் செயற்பாடுகள் மற்றும் நாட்டின் நிலை குறித்து பொறுப்புடன் அணுக வேண்டும் எனவும் ஜனநாயக முறையில் தீர்வுகள் தேடப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். தரம் ஆறு மாணவர்களுக்குரிய ஆங்கில பாடப்புத்தகத்தில் வயது வந்தோருக்கான இணையதளம் ஒன்றின் முகவரி அச்சிடப்பட்ட விவகாரம் இலங்கை அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கல்வி அமைச்சுக்கு பதவியை வகிக்கும் பிரதமர் பதவி விலக வேண்டும் என பல தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையையும் கொண்டுவரும் நடவடிக்கையில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி களமிறங்கியுள்ளது. இது தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவிடம் ஊடகங்களால் இன்று வினவப்பட்டது. இதற்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அரசாங்கத்தால் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து மல்வத்து மற்றும் அஸ்கிரி பீடங்களின் விகாராதிபதிகள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த சீர்திருத்தங்கள் மூலம் நாட்டை மதச்சார்பற்ற நிலைமையை நோக்கி கொண்டு செல்லும் ஆபத்து இருப்பதாக அஸ்கிரி பீடத்தின் விகாராதிபதி அதி வணக்கத்திற்குரிய வரககுட ஸ்ரீ தம்மரத்ன மகாநாயக்க தேரர் தெரிவித்துள்ளார். வணக்கத்திற்குரிய உளப்பனை சுமங்கல தேரர் அஸ்கிரி மற்றும் மல்வத்து மகா விகாரைகளின் விகாராதிபதிகளை சந்தித்து இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்களின் உள்ளடக்கம் குறித்து அவர்களுக்கு தெரிவித்த போது இந்த கருத்தை வெளியிட்டார். இவ்வளவு கடுமையான திருத்தங்களை செய்த போதிலும் மகாநாயக்க தேரர்களுடன் எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை என்று அஸ்கிரி பீடத்தின் மகாநாயக்க தேரர் கூறினார். இது ஒரு மதச்சார்பற்ற நாட்டை உருவாக்குகிறது. இந்த நாடு உண்ணப்படுகிறது. இதை அனுமதிப்பது நல்லதல்ல. நாங்கள் அதை பார்த்ததில்லை. எங்களுக்கு அது தெரியாது என்று தேரர் கடுமையாக தெரிவித்தார். பின்னர் வணக்கத்திற்குரிய உளப்பனை சுமங்கல தேரர் மல்வத்து மகாவிகாரைக்கு சென்று மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் அதி வணக்கத்திற்குரிய திப்பட்டுவாவை ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல மகாநாயக்க தேரருக்கு இந்த கல்வி சீர்திருத்தம் குறித்து தெரிவித்தார். அங்கு மல்வத்து மகாநாயக்க தேரர் அனைத்து பிரிவுகளின் மகாநாயக்க தேரர்களுக்கும் இந்த விஷயம் குறித்து அறிவிக்க வேண்டும் என சுட்டிக்காட்டினார். இது தொடர்பாக நான்கு மகாநாயக்கர்களும் கையொப்பமிட்ட கடிதம் வெளியிடப்படும் என்றும் தேரர் கூறினார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி நான்கு வருடங்களுக்கு பின்னர் இலங்கைக்கு இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் அவர் இலங்கையில் தங்கியிருப்பார் என இலங்கை வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. இதன்படி இலங்கை வரும் சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி முக்கிய கொள்கை அறிவிப்புகளை வெளியிடுவார் என்றும் முக்கிய பொருளாதார முயற்சிகள் குறித்து அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சீன முதலீடுகள், புதிய பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்கள் மற்றும் முன்மொழியப்பட்ட இலங்கை சீன சுதந்திர வர்த்தக உடன்பாட்டின் முன்னேற்றம் ஆகியன குறித்தும் அவர் முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் ஏனைய மூலோபாய உள்கட்டமைப்பு மற்றும் முதலீடு முயற்சிகள் போன்ற பெரிய அளவிலான அபிவிருத்தி திட்டங்கள் குறித்த அறிவிப்புகளும் எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் மூத்த அரசாங்க தலைவர்களுடனும் ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுடனும் சீன வெளியுறவு அமைச்சர் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்துவார்.
சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி சீன ஸ்ரீலங்கா ராஜதந்திர உறவுகளின் அறுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரியில் இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான மேலதிக தகவல்களை பெறும் நோக்கில் கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியான மரண தண்டனை கைதி லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவை காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகள் இவ்வாறு இறுதியில் சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி எஸ் சி விஜயவிக்ரம ஊடாக ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் இராணுவத்தினரால் யாழ்ப்பாணத்தில் இழைத்த குற்றங்கள், வளைந்து காணாமல் ஆக்கப்படல்கள், மனித புதைகுழிகள் மற்றும் அவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களின் பெயர் விவரங்கள் உள்ளிட்ட சகல உண்மைகளையும் வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் சோமரத்ன ராஜபக்ச அறிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் மேற்குறிப்பிட்ட விடயங்களுடன் தொடர்புடைய சில உண்மைகளையும் எதிர்வரும் காலங்களில் சாட்சியம் வழங்குவதற்கு தயாராக உள்ள விடயங்களையும் உள்ளடக்கி கடந்த அக்டோபர் மாதம் நான்காம் தேதி வெலிக்கடை சிறைச்சாலையில் சோமரத்ன ராஜபக்ச தனது சட்டத்தரணி முன்னிலையில் சத்திய கடதாசி வழங்கியிருந்தார். அந்த சத்திய கடதாசி ஒரு பிரதி அந்த சத்திய கடதாசியின் ஒரு பிரதி காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் மேலும் இரு பிரதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிடமும் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வரும் இலங்கை தொடர்பான பொறுப்பு குரல் செயற்திட்டத்தின் அதிகாரிகளிடமும் கையளிக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்தில் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு பட்டங்கள் ஏற்றி கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். சிறுவர்கள், இளைஞர்கள் என குழுக்கள் குழுக்களாக பாரிய அளவிலான பட்டங்களை கட்டி பறக்கவிட்டு வருகின்றனர். இன்று வல்வெட்டித்துறை ரெயின்போ விளையாட்டு மைதானத்தில் இளைஞர்கள் கூடி பாரிய பட்டங்களை பறக்கவிட்டுக் கொண்டிருந்தனர். இதன்போது பலர் இணைந்து பாரிய படலை பட்டத்தை தொடுவையாக இணைத்து பறக்கவிட முற்பட்ட போது பட்டம் ஏற்றும் வடத்துடன் இளைஞன் ஒருவன் வானோக்கி இழுத்துச் செல்லப்பட்டு வடத்தில் தொங்கிய நிலையில் பறந்தமை பலரையும் பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. பின்னர் சக நண்பர்களால் குறித்த நபர் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டுள்ளார். பாதாள உலகக்குழு தலைவன் என கூறப்படும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான இசாரா சவந்தி என்பவருக்கு உதவி ஒத்தாசை வழங்கியமை மற்றும் தங்குமிட வசதியை வழங்கியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த நந்தகுமார் தக்சி உள்ளிட்ட இருவருக்கு இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த இரு சந்தேக நபர்களையும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இந்த இரண்டு சந்தேக நபர்களையும் இன்று கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் முன்னிலைப்படுத்தினர். இதனை அடுத்து சந்தேக நபர்களை ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கும் நீதவான் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.